இன்றைய நாளின் தலைப்பு நான்கு வகையான கிறிஸ்தவர்கள். இந்த விதைப்பவர் உவமையில ஆண்டவர் நான்கு வகையான நிலங்களை குறித்து ஆண்டவர் சொல்லியிருப்பார். ஒன்று வழியோரம் விழுந்த விதைகள், இன்னொன்று பாறையில் விழுந்த விதைகள், முட்செடி நடுவே விழுந்த விதைகள், நான்காவதாக நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள். ஒரு விவசாயி விதைக்க செல்லும் போது அந்த நான்கு நிலங்கள்ல விதைகள் விழுகுது. அது மாதிரி தான் கிறிஸ்தவர்கள்ல நான்கு வகையான கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். நாம் எந்த வகையான கிறிஸ்தவர்கள் என்பதை நாம் இறை வார்த்தையின் மூலமாக நாம் நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். முதலாவதாக சொல்லப்பட்டிருக்குது வழியோரம் விழுந்த விதைகள். பொதுவாக கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு வகையான கிறிஸ்தவங்களை பொதுவாக சொல்லும்போது இயர்லி கிறிஸ்டியன்ஸ் சொல்லுவாங்க, வருடாந்திர கிறிஸ்தவர்கள். வருஷத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணுவாங்க, சர்ச்சுக்கு வருவாங்க. கிறிஸ்மஸ், ஈஸ்டர், நியூ இயர் இந்த மாதிரி செலிப்ரேஷன் டைம்ல மட்டும் என்ன பண்ணுவாங்க, சர்ச்லாம் ஃபுல் பேக்டா இருக்கும், எல்லாம் நிறைய கூட்டம் பயங்கரமா இருக்கும், உட்கார்றதுக்கே இடம் இருக்காது. அன்னைக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கெல்லாம் வரவே மாட்டாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அட்டண்டன்ஸ் போட்டு அதுக்கப்புறம் தான் அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அவங்க உலகப்பிரகாரமாவே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அவங்க தான் வருடா வருடாந்திர கிறிஸ்தவர்கள், இயர்லி கிறிஸ்டியன்ஸ். இரண்டாவது வகையான கிறிஸ்தவர்கள் திருவிழா கால கிறிஸ்தவர்கள். ஃபெஸ்டிவல் டைம்ல மட்டும் என்ன பண்ணுவாங்க, வருவாங்க. சப்பரத்துக்கு முன்னாடி இருக்கிறது, வான வேடிக்கை, இப்படி வெளிப்புற கொண்டாட்டங்கள்ல அதிகமா இன்ட்ரெஸ்ட், ஆர்வம் இருக்கும். ஆனா இறை வார்த்தையை கேட்கலாம், உள்ள ஆலயத்துக்குள்ள போய் ஆண்டவரை தொழுது கொள்ளலாம், ஆண்டரோடு நேரம் செலவிடலாம், மனம் விட்டு பேசலாம், அதுல அவங்களுக்கு ஆர்வம் இருக்காது. வெளிப்புற கொண்டாட்டங்கள்ல தான் ஆர்வம் இருப்பாங்க. அவங்க தான் ஃபெஸ்டிவல் கிறிஸ்டியன்ஸ், திருவிழா கால கிறிஸ்தவர்கள். மூன்றாவது வகையான கிறிஸ்தவர்கள் சண்டே கிறிஸ்டியன்ஸ், ஞாயிறு கிறிஸ்தவர்கள். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சர்ச்சுக்கு வந்து அட்டண்டன்ஸ் போட்டு திருப்பலி பார்த்துட்டு போயிடுவாங்க. பட் திங்கட்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உலகப்பிரகாரமா வாழ்வாங்க. அவங்களுக்கும் ஏசப்பாவுக்கும் எந்த தொடர்புமே இருக்காது. எல்லாம் ஒரு நாள் ஒரு பொழுது, மற்ற நாட்கள்ல ஆண்டவரை பத்தி நினைக்கவே மாட்டாங்க. மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை வந்தா மறுபடியும் பூசைக்கு வருவாங்க, ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, மறுபடியும் வேர்ட்லியா இருப்பாங்க, வேர்ட்லி கிறிஸ்டியன்ஸ். ஆனால் நான்காவது வகையான கிறிஸ்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து டெய்லி கிறிஸ்டியன்ஸ், அனுதின கிறிஸ்தவர்கள். அனுதினமும் ஆண்டவருடைய திருமுகத்தை நாடுகின்றவர்கள், அனுதினமும் இயேசுனுடைய பாதத்தில் அமர்ந்து அவரோடு உறவாடுகின்றவர்கள், அவருடைய வார்த்தையை படித்து தியானிப்பவர்கள், அவரோடு அனுதினமும் நடப்பவர்கள். அப்படிப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும் என ஆண்டவர் விரும்புகிறார். அந்த நான்காவது வகையான கிறிஸ்தவர்களாகத்தான் நம்ம இருக்கணும். Every day we have to walk with Jesus. ஒவ்வொரு நாள் நம்ம ஆண்டோடு நம்ம என்ன பண்ணணும், நடக்க வேண்டும். ஏனோக்கு ஆண்டவரோடு நடந்தார், அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று நம்ம வந்து படிக்கிறோம்.
அவங்க டெய்லி ஆண்டுட்டு என்ன பண்ணுவாங்க? மனம் விட்டு பேசுவாங்க, உறவாடுவார்கள். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஏதோ ஒரு நாளைக்கு அப்படின்னு கிடையாது. அவரை நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்டை நம்ம ஆண்டரை வச்சுக்கணும். எப்படி ஆபிரகாம் பார்த்தீங்கன்னா கடவுளின் நண்பர் என்று அழைக்கப்பட்டார். மோசே ஆண்டவரோடு முகமுகமா என்ன பண்ண நண்பன்ட்ட போசு பேசுவது போல அவர் பேசினார் என்று நம்ம படிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய தோழமை ஒவ்வொரு திருப்பலிலும் நம்ம படிக்கிறோம். ஃபர்ஸ்ட் மாஸ் ஆரம்பிக்கும் போது தூய ஆவியானுடைய நட்புறவு, fellowship of the Holy Spirit. அப்ப அவரை நாம் நண்பராக வைத்துக் கொள்ளணும். அதுதான் இன்டிமேட் ரிலேஷன்ஷிப். கிறிஸ்துவ வாழ்க்கை அப்படிங்கிறது நமக்கும் ஆண்டவருக்கும் ஒரு உறவு இருக்கணும். ஆக்சுவலா தனிப்பட்ட உறவு, இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் வித் ஜீசஸ், அது ரொம்ப ரொம்ப அவசியம். நமக்கும் ஏசப்பாவுக்கும் ஒரு உறவே இல்லாம, ஒரு நண்பனை போல ஏசப்பாட்ட நம்ம பழகாம, ஏதோ பேருக்கு கடமைக்கு திருப்பலிக்கு போறது, அட்டண்டன்ஸ் போடுறது, மற்றபடி உலகப்பிரகாரமா வாழ்வது, இது உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை கிடையாது. யாக்கோபு நான்கு நான்கு நமக்கு எச்சரிக்கிறது, உலகத்திற்கு நண்பராக விரும்பும் எவரும் கடவுளை பகைப்பவர் ஆவார்கள். உலக நட்பு கடவுளுக்கு விரோதம் என்று சொல்லப்பட்டிருக்குது. கடவுளை நேசிப்பதை விட உலகத்தை, உலகப்பிரகாரமான காரியங்களை அதுல அதிக ஆர்வம், இன்ட்ரெஸ்ட், கடவுள் காரியங்கள்ல ஏனோ தானோ என்று அக்கறை இல்லாம இருக்கிறது. இது வந்து they will become a enemy of God என்று வசனம் நமக்கு எச்சரிக்கிறது. அப்ப ஆண்டவரை நாம் தீவிரமாக தேடணும், ஆர்வத்தோடு தேடணும், ஆசை ஆசையாய் தாகம் தாகமா ஏசப்பாவை தேடணும், உயிருக்குயிரா ஏசப்பாவை நேசிக்கணும். அவர் நமக்காக ஏங்கிட்டு இருக்கார். மனித உள்ளத்திற்காக கடவுள் பேராவலோடு ஏங்கிட்டு இருக்கார். இதோ நான் வாசற்படி அருகே நின்று கதவை தட்டி கொண்டிருக்கிறேன், யாராவது என் குரலை கேட்டு கதவை திறந்தால் உள்ளே சென்று நான் அவர்களோடு உணவருந்துவேன். ஒவ்வொரு மனிதனுடைய இதய கதவை ஆண்டவர் தட்டிக்கிட்டே இருக்கிறார். வான தூதர்களோடு இருப்பதை விட நம்மோடு இருக்கிறதா ஆண்டவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். நீதிமொழிகள் ஒன்று முப்பத்தொன்னில் நாம் படிக்கிறோம், மனித இனத்தோடு இருப்பதில் நான் பெருமகிழ்ச்சி கொண்டேன். அப்ப அவர் துடிச்சுக்கிட்டு இருக்காரு, ஏங்கிட்டு இருக்காரு, நம்மகிட்ட பேசணும், பழகணும், நம்மோடு உறவாடணும்னு அவர் ஏங்கிட்டு இருக்கார். அவர் அங்க தவிச்சிட்டு இருக்கும் போது நம்முடைய நாட்டம் அவரை விட்டுட்டு உலகத்துக்கு பக்கம் போகலாமா? போகக்கூடாது. அப்ப அனுதினமும் ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஒரு ஊழியர் அந்த நான்கு வகையான கிறிஸ்தவங்களை பத்தி விளக்கும் போது நான்கு பொம்மைகளை வச்சு ஒரு உதாரணம் சொன்னார். முதல் பொம்மை ஒரு குச்சியை வச்சு என்ன பண்ணார், அந்த முதல் பொம்மையோட காதுக்குள்ள விட்டார். பார்த்தா அந்த குச்சி காதுக்கு உள்ள போகவே மாட்டேங்குது, அப்படி கடினமாயிடுச்சு. ஆக்சுவலா குத்தி குத்தி பார்க்கற உள்ள போகவே மாட்டேங்குது. அப்ப பார்த்து சொன்னார், முதல் வகையான கிறிஸ்தவங்க இறை வார்த்தையில அவங்க ஆர்வம் காட்ட மாட்டார்கள். இறை வார்த்தை கேட்கறதுல அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது. அவங்க தான் முதல் வகையான கிறிஸ்தவர்கள்.
இதற்குரிய வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. திருத்துதர் பணிகள் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்தை நாம் வாசிப்போம். திருத்துதர் பணிகள் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று வசனம் இவ்வாறு கூறுகிறது: இறை வார்த்தையை கேட்க மறுக்கும் செவிகளும் ஏற்க மறுக்கும் உள்ளங்களும் கொண்டவர்களே, உங்கள் மூதாதையரை போல எப்போதும் தூய ஆவியானவரை நீங்கள் எதிர்த்து நிற்கிறீர்கள். அதுல ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போதே திமிர் பிடித்தவர்களேன்னு ஆரம்பிக்கும் அந்த வசனம் பாத்தீங்கன்னா. இப்ப இறை வார்த்தையை கேட்கறதுக்கு ஆர்வம் இல்லை என்றால் என்ன காரணம்? இருமாப்பு, மேட்டிமை. இன்றைய காலத்துல இளைஞர் இளம்பெண்கிட்ட நம்ம ஆண்டு பத்தி சொன்னோம்னா, this is my life, என்னுடைய life, my life my rules, என் இஷ்டப்படி தான் நான் வாழ்வேன், நான் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கபடி நான் நான் வாழ தேவையில்லை. என்ன பண்றாங்க? அதான் இருமாப்பு அப்படிங்கிறது. கடவுள் வந்து இந்த இறை வார்த்தையை கொடுத்தது முக்கியமான நோக்கமே நம்ம பூமியில படைச்சிட்டு நம்மளை சும்மா விட்டுறல ஆண்டவர். எப்படி இந்த பூமியில வாழ வேண்டும், அதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், சட்டத்திட்டங்கள் எல்லாம் இதுல சொல்லியிருக்காரு. ஒரு கணவன் எப்படி இருக்கணும், ஒரு மனைவி எப்படி இருக்கணும், பிள்ளைகள் எப்படி இருக்கணும், ஒரு அரசியல் தலைவர் எப்படி இருக்கணும், எப்படி நம்ம சம்பாதிக்கணும், எப் உறவுகள் எப்படிப்பட்டதாக இருக்கணும், எண்ணங்கள் எப்படிப்பட்டதாக, எல்லாமே, ஒரு சபை எப்படி இருக்கணும், ஆண்டுக்கு ஊழியம் செய்யறவங்க எப்படி இருக்கணும், இது சொல்லப்பட்ட காரியங்கள் எல்லாமே, சொல்லப்படாத காரியம் என்று எதுவுமே இல்லை. எப்படி இந்த பூமியில நம்ம வாழணும்னு சொல்லி எல்லாமே இதை கொடுத்து குடிச்சு கொடுத்துருக்காரு ஆண்டவர். இதை படிச்சு ஆண்டவரே நீங்க சொன்னபடிதான் நான் வாழ்வேன், என் இஷ்டப்படி வாழ மாட்டேன் அப்படின்னு ஒப்பு கொடுத்து வாழ்வதுதான் கடவுளின் திருவுள்ளத்தை நிறைவேற்றுதல். மத்தேயு ஏழு இருபத்தி ஒண்ணு இவ்வாறு கூறுகிறது: என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவர்கள் எல்லாம் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது. மாறாக இறை தந்தையின், விண்ணக தந்தையினுடைய விருப்பத்தை, திருவுள்ளத்தை யார் நிறைவேற்றுகிறார்களோ அவர்கள் தான் அங்க விண்ணரசுக்குள்ள நுழைய முடியும். பைபிள் படிக்கிறதை விட மொபைல் பார்க்கறது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும். மணிக்கணக்கா மொபைல் மொபைலை நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இறை வார்த்தையை படிக்கிறதுக்கு அவங்களுக்கு விருப்பமே இருக்காது, ஆர்வமே இருக்காது. மற்ற உலகப்பிரகாரமான காரியங்கள், கிரிக்கெட் பார்க்கறது, அரட்டை அடிக்கிறது, ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்துறது எல்லாம் இன்ட்ரெஸ்ட். ஆனா பைபிள் படிக்கலாம் அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுவாங்க, இறை வார்த்தை கேட்கறதுல அவங்களுக்கு ஆர்வமே இருக்காது. அதுதான் முதல் வகையான கிறிஸ்தவர்கள். ஆனா வசனம் எச்சரிக்கிறது, இறை வார்த்தைக்கு நம்ம ஆர்வம் காட்டவில்லை என்றால் கடவுள் என்ன பண்ணுவார்னா, பொய்யானதை நம்பும்படி அவரே வஞ்சக ஆற்றலுக்கு நம்மை உட்படுத்தி விடுவார் என்று வசனம் எச்சரிக்கிறது. நம்ம ஆண்டுடைய ஸ்டைல் எப்படியுமே பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு அறிவுரை சொல்வார், ஒரு ஆலோசனை சொல்லுவார், இப்படி செய்யணும்பா, இப்படிதான்ப்பா இருக்குன்னு சொல்லுவார். அதற்கு நாம் கீழ்ப்படியவில்லை என்றால் ஒரு எச்சரிப்பை சொல்லுவார். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒன்று ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் மூன்றுல ஒரு ஆலோசனை சொல்லுவார் ஆண்டவர். புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல வஞ்சகமற்ற வார்த்தையாகிய பாலை அருந்துவதில் ஆர்வமிக்கவர்களாயிருங்கள், இதனால் நீங்கள் மீட்பில் வளருவீர்கள்.
எதுல நம்ம ஆர்வம் காட்டணும்? இந்த ஞானப்பால், இறை வார்த்தை அப்படிங்கிறது ஞானப்பால். இதை நம்ம என்ன பண்ணணும்? இதை பருகுவதில் நாம் இன்ட்ரெஸ்ட் காட்டணும், ஆர்வம் காட்டணும். நம்ம மறுபடியும் பிறந்தோம் பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அடையாளம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இறை வார்த்தையின் மீது நமக்கு ஒரு பசி தாகம் ஏற்படும். யோவான் மூன்று மூன்றில் நாம் படிக்கிறோம், ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது. அந்த பழைய மனிதனுக்குரிய பாவ வாழ்க்கையை விட்டுட்டு புது சிருஷ்டிகளாக நாம் மாற வேண்டும். அந்த புதிய மனிதனுக்குள்ள எப்படி இருக்கணும்? அப்பதான் நம்ம கடவுளுடைய குடும்பத்துல பிறந்திருக்கிறோம், குழந்தையா பிறந்திருக்கிறோம். அப்ப என்ன பண்ணும் அந்த குழந்தை, சின்ன குழந்தை குடல் சின்னதா இருக்கும், அதெல்லாம் என்ன பண்ணும், பாலுக்கு அதிகமா ஏங்கும். ஆக்சுவலா பால் வேணும் வேணும். அது மாதிரிதான் அந்த இறை வார்த்தையை அதிகமா படிக்கணும், ஏசப்பாவை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும், அவரை அதிகமா அறிஞ்சு ஆழமா அவர் அன்பு செய்யணும் அப்படிங்கிற ஒரு தேர்ஸ்ட் நமக்குள்ள வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம வந்து மறுபடியும் பிறந்திருக்கிறோம் என்று அர்த்தம். இதனால் நீங்கள் மீட்பில் வளருவீர்கள், ரட்சிப்பில் வளருவீர்கள். பைபிள் படிக்கிறவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் வித்தியாசம் இதுதான். படிக்காதவங்க பல வருஷமா கிறிஸ்தவங்களா இருந்தாலும் அப்படியே தான் இருப்பாங்க, எந்த மாற்றமும் இருக்காது. அதே சுவாபங்கள், பழைய மனிதனுக்குரிய அதே கோபம், எரிச்சல், வெறுப்பு, கசப்பு, பகைமை, விரோதம், சண்டை, மன்னிக்க முடியாமை, ஏற்றுக்கொள்ள முடியாதவை, கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, புரணி கூறுதல், குறை கூறுதல், அந்த பாவ லிஸ்ட் எல்லாம் இருக்கும். ஆக்சுவலா பழைய மனிதனுக்குரிய சுவாபங்கள் இருக்கும். ஆனா ஒரு மனிதன் இறை வார்த்தையை படிக்க படிக்க என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, இதெல்லாம் ஆண்டவர் அருவருக்கிறார், வெறுக்கிறார், இதை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, நமக்குள்ள இருந்து கனிகள் வெளிப்பட ஆரம்பிச்சிடும். கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு அந்த ஒன்பது வகையான தூய ஆவியின் கனிகள் வெளி வெளிப்படும். அதுதான் நம்ம என்ன மறுபடியும் பிறந்தவருடைய அனுபவம். அதுக்கு முன்னாடி கலாத்தியர் ஐந்து பத்தொன்பதுல இருந்த அந்த பதினைந்து வகையான பாவங்கள் இருந்திருக்கலாம். ஆனா மறுபடியும் பிறக்கும் போது நம்மிலிருந்து பல கனிகள், தூய ஆவியுடைய கனிகள் வெளிப்படும். மத்தவங்க அதை பார்ப்பாங்க, வித்தியாசத்தை பார்ப்பாங்க, இவன் எப்படி இருந்தவன் எப்படி மாறிட்டான், இதெல்லாம் இப்படி சோம்பேறித்தனமா இருந்துட்டு இருந்தானே, இப்ப இவ்வளவு இவ்வளவு ஆக்டிவா இருக்கிறானே, முந்தியெல்லாம் ஆண்டரை தேடாம இருந்தானே, இப்ப இவ்வளவு ஆர்வமா ஆண்டரை தேடி போறானே, முந்தியெல்லாம் இந்த மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல மீடியால நேரத்தை வீணடிச்சிட்டு இருந்தானே, இப்போ ஃபுல்லா ஆண்டருக்குரிய பைபிள் படிக்கிறதுன்னு சொல்லி இப்படி ஆண்டருக்கு ஊழியம் செய்ய இப்படி மாறிட்டானே. நமக்குள்ள வரக்கூடிய மாற்றங்கள் மற்றவங்களுக்கு என்ன ஆச்சரியத்தை உண்டாக்கும், எப்படி இவன் இப்படி மாறினான். அதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய செயல்பாடு. அவர் நமக்குள்ள இருந்து இயக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறிடும். உலக பிராமண காரியங்கள் ஆர்வம் எல்லாம் எதுல வந்துடும்? ஏசப்பாக்குரிய காரியங்கள் நமக்குள்ள என்ன பண்ணும், வந்துவிடும்.
அப்ப இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பத்து பதினொன்று பன்னெண்டு மூன்று வசனம் சொல்கிறது, அழிந்து போகிறவர்களை அவன் ஏமாற்றி தீங்கிழைப்பான், ஏனென்றால் அவர்கள் உண்மையின் பால் ஆர்வம் காட்ட மறுத்தனர். உண்மை என்றால் இறைவார்த்தை. இறைவார்த்தை படிக்கிறதுக்கு கேட்கறதுக்கு அவங்க இன்ட்ரெஸ்ட் காட்டல, ஆர்வம் காட்டல. அதனால ஆண்டவர் என்ன பண்ணுவார் பாத்தீங்கன்னா, அவர்கள் பொய்யானதை நம்பும்படி கடவுள் அவர்களை வஞ்சக ஆற்றலுக்கு உட்படுத்தினார். சாத்தான் கிடையாது, ஆண்டவரே என்ன பண்றாரு, பொய்யானதை நம்பும்படி என்ன பண்றாரு, உட்படுத்துறாரு. என்னோட இறை வார்த்தையோட உனக்கு அது அதுதானே பெருசுன்னு தெரியுது, அதையே நீ பார்த்துட்டுன்னு சொல்லி என்ன பண்ணுவார், ஆண்டவர் உட்படுத்திடுவார். ஆனா கடைசியில வசனம் எச்சரிக்கிறது, இவ்வாறு உண்மையை பற்றி கொண்டு வாழாமல் தீமையில் இன்பம் காணும் அனைவரும் தீர்ப்புக்கு உள்ளாவார்கள். இப்ப ஒண்ணும் தெரியாது, இப்ப நல்லா சந்தோஷமா ஜாலியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆண்டவரை தேடாம பைபிள் படிக்காம உலகத்துக்குரிய காரியங்கள்ல உலகப்பிரகாரமா வாழ்ந்துட்டு இருக்குது, மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் டே ஆண்டவரை ஒரு நாள் நாம் சந்திக்கணும். அன்னைக்கு தான் தெரியும், ஆஹா நம்ம பூமியில வந்து தேவையில்லாம நாட்களையும் நேரத்தையும் வீணடிச்சிட்டோமே, நம்ம வாழ்க்கையவே கெடுத்துட்டோமேன்னு சொல்லி அப்ப என்ன பண்ணுவோம், ரியலைஸ் பண்ணுவோம். அதுதான் சொல்லுது, தீமையில் இன்பம் காணும் அனைவரும் தீர்ப்புக்கு உள்ளாவார்கள். ஜட்ஜ்மெண்ட் டேல ஆண்டு என்ன பண்ணுவார், வந்து கேட்பார். அப்ப வந்து இறை வார்த்தையில நம்ம ஆர்வம் காட்டணும். ஓசேயா நான்காம் அதிகாரம் ஆறு இவ்வாறு எச்சரிக்கிறது, என் மக்கள் அறிவின்மையால் அழிந்து கொண்டிருக்கிறார்கள், நீ ஆண்டவரின் திருச்சட்டத்தை மறந்தாய், ஆகவே நான் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் என்று ஆண்டவர் சொல்றார். பாருங்க எவ்வளவு சீரியஸா ஆண்டவர் சொல்றாரு பாருங்களேன். நம்ம பைபிளை மறந்தோம்னா ஆண்டவர் என்ன பண்ணுவார், நம்ம பிள்ளைகளை ஆண்டவர் மறந்துடுவார் சொல்றாரு. அப்ப வந்து நம்ம எவ்வளவு சீரியஸா நம்ம வந்து நம்மளும் பைபிளை கத்துக்கணும், நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம என்ன பண்ணணும், பைபிளை கற்றுக் கொடுக்கணும். அந்த இறை வார்த்தை மிகப்பெரிய சொத்து. கிறிஸ்தவர்களாகி நமக்கு உயில், நமக்கு உரிய பொக்கிஷம் எல்லாமே இதுல இருக்குது. ஒரு முறை கூட பைபிளை படிக்காமல் கல்லறைக்கு போகக்கூடிய கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர்? இது நமக்காக தேவ திட்டம் வச்சிருக்காரு. நம்ம ஒவ்வொருத்தரையும் குறித்து என்ன பண்ணிருக்காரு, எல்லா திட்டமும் வச்சிருக்காரு. இதை படிச்சாதான் நமக்கு தெரியும் ஏன் இந்த பூமியில ஆண்டவர் நம்மளை படைச்சார். அந்த மீட்பின் திட்டம் இதுல இருக்குது. இது இறைவார்த்தையை படிச்சாதான் மீட்புக்குரிய வழி எல்லாமே இருக்குது. ஆக்சுவலா நாம் ஒரு முறையாவது நம்ம என்ன பண்ணணும், இறைவார்த்தையை நம்ம படிக்க வேண்டும். அதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இதை மறந்தோம் என்றால் கடவுள் நம்மளை மட்டும் கிடையாது, நம்முடைய பிள்ளைகளே என்ன பண்ணுவார், மறந்து என்று எச்சரிப்பாக சொல்கிறார். ஓசேயா எட்டாம் அதிகாரம் பன்னெண்டு கூறுகிறது, ஆயிரக்கணக்கில் நான் திருச்சட்டத்தை எழுதி கொடுத்தாலும் அவர்கள் எனக்கில்லை என்றுதான் சொல்வார்கள் என்று ஆண்டவர் சொல்றார். நான் ஆயிரக்கணக்கில் எழுதி கொடுத்தாலும் இது எனக்கில்லை, எனக்கில்லை, அவங்களுக்கு தான், அவங்களுக்கு தான் என்ன பண்றது சொல்லக்கூடிய காரியங்கள்.
சீராக் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டு இவ்வாறு கூறுகிறது, இறை பற்று இல்லாதவர்களுக்கு ஐயோ கேடு வரும். திருச்சட்டத்தை, ஆண்டவரின் திருச்சட்டத்தை, உன்னத இறைவனின் திருச்சட்டத்தை மறந்தவர்களுக்கு, கைவிடுவர்களுக்கு ஐயோ கேடு வரும் என்று வசனம் கூறுகிறது. அப்ப இறை வார்த்தையை கேட்பவர்களாக இருக்கணும். அப்ப வழியோரம் விழுந்த விதைகள் அவங்க என்ன மாட்டாங்க, இறை வார்த்தையில என்ன பண்ணுவாங்க, ஆர்வம் காட்ட மாட்டாங்க. அதை அப்படியே வந்து சாத்தா என்ன பண்ணிடுவான் பார்த்தீங்கன்னா வந்து எடுத்துட்டு போயிடுவான். அந்த விதையை வந்து அப்படியே அந்த விதையை எடுத்துட்டு போயிடுவான். அழகு பறவை வந்து எப்படி கொத்திட்டு போகுது, அது மாதிரி அந்த இறை வார்த்தை உள்ள போகாதபடி அவன் என்ன பண்ணிடுவான், எடுத்துட்டு போயிடுவான். நம்ம இறை வார்த்தையை படிக்கிறதோ கேட்கிறதோ சாத்தானுக்கு பிடிக்காது. அதனாலதான் பாருங்க, பைபிள் படிக்கும்போது ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது, எனக்கு பைபிள் பைபிள் எடுத்தாலே கொட்டாவியா வருது, நம்ம பைபிள் படிக்கலான்ட்டு போவோம், அன்னைக்கு தான் அப்பதான் பார்த்து நம்ம தொலை தூரத்து சொந்தங்கள்லாம் வந்திருப்பாங்க, உடனே பைபிளை மூடி வச்சுட்டு அவங்கள்ட்ட பேச வேண்டியதா போயிடும். இப்படி ஏதாவது ஒரு தடை என்ன பண்ணுவான், உண்டாக்கிட்டு இருப்பான். இரண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நான்கு இவ்வாறு கூறுகிறது, இவ்வுலகின் தெய்வம் நம்பிக்கை இல்லாதவர்களின் அறிவு கண்களை குருடாக்கி இருக்கிறான். ஆகையால் தான் கடவுளின் சாயலில் விளங்கும் கிறிஸ்துவின் மாட்சி பொருந்திய நற்செய்தியின் ஒளியை அவர்களால் காண முடிவதில்லை. சாத்தான் கட்டி வச்சிருக்கிறான். பைபிள் படிக்கல அப்படின்னாலே என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா வந்து, if we don't read the Bible we will be deceived by Satan easily. சாத்தான் ஈஸியா அவங்கள வஞ்சித்துருவான் பைபிள் படிக்காட்டி. ஏன்னா சாத்தானை ஜெயிக்கிறதுக்கு ஆண்டவர் கொடுத்த ஆயுதம் தான் இந்த இறை வார்த்தை. எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினேழில் நாம் படிக்கிறோம், தூய ஆவியானவர் அருளக்கூடிய இந்த இறை வார்த்தையை போர்வாளாக எடுத்துக் கொள்ளுங்கள். பட்டயம் நான் எடுத்தேன் பைபிள், அதுதான் ஏன் ரைஃபிள். அப்ப இதை வச்சுதான் நம்ம என்ன பண்ணணும், சாத்தானின் தீக்கணைகளை எல்லாம் நம்ம என்ன பண்ணணும், மேற்கொள்ள வேண்டும். இதுதான் ஏசப்பா நமக்கு வாழ்ந்து காமிச்சிட்டு போனார். அந்த பாலை நிலத்துல ஏசப்பா சோதிக்கப்பட்ட போது ஒவ்வொரு பாவ சோதனை வரும்போது இறை வசனத்தை சொல்லி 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 சாத்தான் என்ன பண்றார், ஆண்டவர் தோற்கடித்தார். என் கண் முன்னாலே நில்லாதே சாத்தானே, அப்பாலே போ சாத்தானே என்று வசனத்தை சொல்லி சொல்லி என்ன பண்றார், ஆண்டவர் ஜெயிச்சார். நமக்கு அது சொல்லியிருக்கார், நான் எப்படி சாத்தானை ஜெயிச்சேன், என் பிள்ளைகளாகி நீங்க என்ன பண்ணணும், இதே மாதிரி இறை வசனத்தை படிச்சு உள்ளத்துல நிரப்பி அதை நம்ம என்ன பண்ணணும், வச்சு சாத்தானை நம்ம என்ன பண்ணணும், ஜெயிக்கணும். இப்ப பைபிள் படிக்காம இருந்தோம் அப்படின்னா நம்ம சாத்தானை ஜெயிக்க முடியாது. ஒரு போருக்கு போறாங்க அப்படின்னா அந்த போர்ல வெல்வதற்கு என்ன பண்ணணும், எல்லா படைக்கலன்களும் கொண்டு போகணும். அந்த படைக்கலன்ல ஒண்ணுதான் ஆயுதமாகிய பட்டயம், வாள், போர்வாள். இதை நம்ம எடுத்தா தான் என்ன முடியும், சாத்தான் என்ன முடியும், ஜெயிக்க முடியும். அப்ப இரண்டாவது வகையான கிறிஸ்தவங்க பார்க்கும்போது ரெண்டாவது பொம்மையில அந்த ஊழியர் என்ன பண்றாரு, ஒரு குச்சியை காது பொம்மை காதுல விடும்போது ஒரு காதுல வந்து இன்னொரு காதுல போயிடுச்சு.
அப்ப இரண்டாவது வகையான கிறிஸ்தவங்க இறை வார்த்தையை கேட்பார்கள். ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல என்ன பண்ணுவாங்க, விட்டுட்டு போயிடுவாங்க. அதை ஆழ்ந்து கேட்கலாம், கூர்ந்து கவனிக்கலாம், அதெல்லாம் இருக்காது. இப்ப பூசை முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை பூசை முடிச்சுட்டு வீட்டுல வந்து கேட்டு பாருங்க, இன்னைக்கு வந்து முதல் வாசகம் என்ன, ரெண்டாவது வாசகம் என்ன, நற்செய்தி வாசகம் என்ன, இன்னைக்கு மறையுறையில குருவானவர் என்ன சொன்னாரு, இதெல்லாம் கேட்டா ஒண்ணுமே தெரியாது அவங்களுக்கு, சொல்ல மாட்டாங்க. ஆனா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட சினிமா பாட்டு கேளுங்க, கரெக்டா என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. பாருங்க, தீமையை பற்றிய செய்தி நிறைய ஆழமா பதியுது. ஆனா நன்மையான காரியங்கள் இதுல வந்து பாத்தீங்கன்னா பதிய மாட்டேங்குது. ஏன்னா ஒரு ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல என்ன பண்றாங்க, விட்டுடுறாங்க. இறை வார்த்தையை கூர்ந்து கவனிக்கணும். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து கூறுகிறது, நிறைவான விடுதலையை தரக்கூடிய இந்த திருச்சட்டத்தை கூர்ந்து கவனித்து அதை தொடர்ந்து கற்போர் அதை மறந்து விடுவதில்லை, தாம் கற்றுக்கொண்டதை செயல்களில் காட்டுவார்கள் என்று வசனம் கூறுகிறது. அப்ப இறை வார்த்தையை வந்து நம்ம வந்து ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல விடக்கூடாது. எதை நம்ம ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல விடணும் அப்படின்னா, மற்றவர்கள் நம்மை பத்தி தவறா பேசும்போது, அவமானப்படுத்தும் போது, இழிவா பேசும்போது, காயப்படுத்தும் போது இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். ஐயோ அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, இவங்க இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு நம்ம நினைச்சு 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 மூளையில முடுங்கி முடங்கி போகக்கூடாது. அது இருக்கக்கூடாது. ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அதையே அதையே நினைச்சு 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 சாப்பிட மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க, கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, உடல் நலிஞ்சு போயிடும். ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அதெல்லாம் நம்ம ஆனா எதை விட்டுறக்கூடாது, ஆண்டுடைய வார்த்தை, கேட்கக்கூடிய வார்த்தை நம்ம என்ன பண்ணணும், பொக்கிஷமா நம்ம காத்துக்கொள்ளணும். உமக்கு எதிராக நான் பாவம் செய்யாதவாறு உமது வார்த்தையை என் உள்ளத்தில் இருத்தியுள்ளேன். அதை நம்ம பொக்கிஷமா என்ன பண்ணணும், இருக்கணும். உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும். நம்ம இதயத்தை எதை வச்சு நம்ம நிரப்புறோம்? இந்த இறை வார்த்தையை வைத்து நாம் நிரப்பினோம் என்றால் நாம் பேசக்கூடிய வார்த்தையெல்லாம் பரிசுத்தமானதாகவே இருக்கும். ஆண்டவரை பத்தி தான் அதிகமா பேசுவோம், இறை வார்த்தையை பத்தி தான் அதிகமா பேசுவோம். சினிமாவையும் சீரியலையும் பார்த்து உலகப்பிரகாரமா நிரப்பினோம் என்றால் பேசக்கூடிய வார்த்தைகள் எப்படி இருக்கும்? உலகப்பிரகாரமான காரியமாகத்தான் இருக்கும். சீராக் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்து கூறுகிறது, உன் வாயின் வார்த்தைகள் எல்லாம் ஆண்டவருடைய திருச்சட்டத்தை பற்றியதாகவே இருக்கட்டும். இப்ப நம்ம பேசும்போது ஆண்டவரை பத்தி அவருடைய வார்த்தையை மட்டும் பத்தி பேசணும்னா அங்க புரணி இருக்காது, குறை சொல்றது இருக்காது, உலக போக்கிலான வீண் பேச்சுக்கள், புனை கதைகள், எதை பத்தி நம்ம பேச மாட்டோம். யாரை பத்தி தான் பேசுவோம்? ஆண்டவரை பத்தி தான் நம்ம பேசுவோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்காரு, அவரோட பேசும்போது பாத்தீங்கன்னா பைபிளை பத்தி பேசிட்டே இருப்போம், மணிக்கணக்கா பேசிட்டே இருப்போம், நாள் நேரம் போறதே தெரியாது. அப்படி நம்ம ஆவிக்கு நண்பர்களோட நம்ம என்ன நட்பு வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும், அவங்களோட நம்ம பழக பழக நம்ம அதிகமா ஆண்டவரை பத்தி தான் நம்ம என்ன பண்ணுவோம், பேசுவோம். என் வாயின் வார்த்தைகள் உமக்கு உகந்தனவாய் இருப்பதாக, என் உள்ளத்தின் சிந்தனைகள் உமக்கு ஏற்றனவாய் இருப்பதாக. அப்ப நம்முடைய இதயத்தை இறை வார்த்தையை வைத்து நாம் என்ன பண்ணணும், நிரப்ப வேண்டும்.
மூன்றாவது வகையான கிறிஸ்தவங்க பாத்தீங்கன்னா, அந்த காதுல குச்சி விடும்போது அந்த பொம்மைக்கு என்னது வாய் வழியா வந்துருச்சு அப்படின்னா அது எதை குறிக்குது என்றால், மூன்றாவது வகையான கிறிஸ்தவர்கள் இறை வார்த்தையை கேட்பார்கள், பேசுவார்கள், ஆனால் செயலில் காட்ட மாட்டார்கள். மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றுல ஆண்டவர் மறைநூல் அறிஞர் பரிசேயரை பத்தி சொல்றாங்க, அவர்கள் சொல்வதை எல்லாம் செய்யுங்கள், ஆனால் அவர்கள் செய்வதை நீங்கள் செய்யாதீர்கள், ஏனென்றால் அவர்கள் சொல்வார்கள், செயலில் காட்ட மாட்டார்கள். நம்ம ஏசப்பா வந்து அவர் வாழ்க்கையில கடைபிடிச்சதை பூரா என்ன பண்ணார், அவர் போதிச்சார். அதனால்தான் அவருடைய போதனையில ஒரு வல்லமை இருந்துச்சு. ஆனா இவங்க எல்லாம் எதையுமே கடைபிடிக்காம என்ன பண்ணாங்க, வெறும் வாயில மட்டும் சொல்லிட்டே இருந்தாங்க, மக்கள்கிட்ட எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தல. மத்தேயு ஏழாம் அதிகாரம் கடைசியில படிக்கிறோம், அவருடைய போதனையை கேட்டு மக்கள் வியப்படைந்தார்கள், ஆச்சரியப்பட்டார்கள். ஏனென்றால் அவர் அதிகாரத்தோடு பேசினார், அத்தாரிட்டியோட பேசுறார். ஆக்சுவலா இப்ப இறை வார்த்தையை கடைபிடிச்சு நம்ம போதிக்கும் போது தைரியமா நம்ம பேச முடியும். இந்த இறை வார்த்தை அப்படிங்கிறது இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. இப்ப கோவப்படக்கூடாதுன்னு சொல்லி நான் சொல்றேன் அப்படின்னா, அதுக்கு நான் கீழ்ப்படியாம இருந்தேன் அப்படின்னா அந்த வசனம் என்னை குத்தும் ஃபர்ஸ்ட். நீ முதல்ல அந்த வசனத்துக்கு நீ கீழ்ப்படிறியா? ரெண்டாவது கேட்பவர்களை குத்தும். யாரு கோபத்தை மேற்கொள்ளாம இருக்கிறாங்களோ அவங்களும் என்ன பண்ணும், குத்தும். அப்ப வந்து இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது இந்த இறை வார்த்தை. அப்ப கேட்பவர்களாக பேசுபவர்களாக மாத்திரம் இல்லாமல் அதை செயல் வடிவத்துல கொண்டு வரணும். யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறு.